பெரியாழ்வார் பெற்ற பெண்கொடியாகிய ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையை பக்தர்கள் நாள்தோறும் விடியற்காலையில் திருப்பாவை முப்பது பாடல்களையும் பாடுதல் நல்லது. அவ்வாறு பாடுபவர்கள் திருமாலின் திருவருளைப் பெற்று இன்புறுவர் என்று அம்மையாரே கூறியுள்ளார். ஆண்டு முழுவதும் பாட முடியாதவர்கள் மார்கழி மாதத்திலேனும் நாள்தோறும் விடியற்காலையில் பாடுதல் வேண்டும். அதுவும் இயலாதவர்கள் அம்மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் வீதமாவது பாடுதல் பயன் தரும். திருப்பாவை பாடல்களின் இனிமையும் எளிமையும் அழகும் ஆழமும் நுகர்ந்து இன்புறத்தக்கன.
இனிய காலை வணக்கம். இன்று மார்கழி மாதத்தின் பதினைந்தாம் நாள். இன்றைய திருப்பாவை பதிகம் கேட்டு இன்புறுவீர். நன்றி.
எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென் றழையேன்மின் நங்கைமீர் போதற்கின்றேன் வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார்போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனைப் பாடேலோர் எம்பாவாய்.